Hi friends, welcome back to our channel. So நம்ம எல்லாருமே பொங்கலுக்கு மஞ்சள் வாங்கி கொண்டாடி இருப்போம். மஞ்சள் இல்லாமல் பொங்கலே இல்லை. கட்டாயமாக நம்ம எல்லாருமே வந்து மஞ்சள் வாங்கியிருப்போம். அப்படி வாங்கிய மஞ்சளை நிறைய பேர் வந்து தேவையில்லாமல் வீணாக இருக்குது அப்படின்னு தூக்கி போட்டுடுவாங்க. ஸோ வீணாகவே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீணாகக்கூடிய மஞ்சளை வச்சு நம்ம எத்தனை யூஸ்ஃபுல்லான ரெசிபி, அது நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் தூக்கி போட மாட்டீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது என்னென்ன ரெசிபி எப்படி நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம மஞ்சள் எடுத்திருக்கோம். அதில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்த பாட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. நம்ம அந்த மஞ்சளை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த மேலே கட் பண்ணும்போதே நல்லா வந்து மஞ்சள் கலரில் தெரியுது. இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய மஞ்சளை ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே வந்து நமக்கு நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய மஞ்சள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நமக்கு நார்மலாக கிடைக்கக்கூடிய மஞ்சள் கூட பார்த்திங்கன்னா அது நமக்கு பதப்படுத்தப்பட்டு தான் கிடைக்கிது. ஸோ இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா நமக்கு நேச்சுரலாக அப்படியே கிடைக்கிது பச்சையாகவே. ஸோ வருஷத்தில் ஒரு டைம் தான் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த பச்சை மஞ்சள் கிடைக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய நம்ம அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த தோலை கூட நம்ம வீணாக தூக்கி போட போடுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு நம்ம ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. அதை வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம இதோட 2 கேரட் எடுத்திருக்கோம். இந்த சைஸில் நம்ம 2 கேரட் எடுத்திருக்கோம். பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரே ஒரு கேரட் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய தோலை வந்து லைட்டாக நீங்கள் ரிமூவ் பண்ணிங்கன்னா போதும். ஏன்னா அந்த ஸ்கின்னோட தான் கேரட்டில் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. இப்போ நம்ம மஞ்சளை முதல்ல வந்து இந்த மாதிரி காய் சீவதை வச்சு சீவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மஞ்சள் இந்த மாதிரி நல்லா பச்சை மஞ்சள்ன்றதுனால உங்களுக்கு ஈஸியாகவே நல்லா சீவ வந்துடும். இப்போ இதை நல்லா நம்ம சீவிட்டோம். மஞ்சள் சீவினதுக்கப்புறம் அதே கேரட்டையும் நம்ம துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மஞ்சள் இந்த அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். கேரட் வந்து 2 எடுத்திருக்கோம். ஸோ இன்னும் ஒரு 2 கேரட்டும் எடுத்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ரெமடி பார்த்திங்கன்னா கேரட்டும் மஞ்சளையும் வச்சு 2 செய்ய போகிறோம். ஸோ அதனால் இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 கேரட் எடுத்து சீவி எடுத்துக்கலாம். ஸோ இந்த நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய மஞ்சள் நமக்கு வருடத்தில் ஒரு முறை தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் அதிகமான அளவு வாங்கி கூட இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இதில் நம்ம சேர்க்கக்கூடியது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாகவே நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த கடுகு பாருங்கள் 1 2 வெடிக்க ஆரம்பிக்குது. வெந்தயமும் லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆனதும் இப்போ நம்ம ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ மஞ்சளில் இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செய்யலாமான்னு ஸோ நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது தெரிஞ்சால் இனிமேல் நீங்கள் மஞ்சளை வந்து மிஸ் பண்ணவே மாட்டீங்க. ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது. இப்போ நம்ம நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ ஸ்டவ் அதே பேன் ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி மஞ்சள் சேர்த்தும் கேரட் சேர்த்தும் ஊறுகாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. உளுந்தும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ உளுந்தும் பாருங்கள் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், உளுந்து ரோஸ்ட் ஆகிட்டோன்னே நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டும் மஞ்சளையும் இதோடு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம 2 ரெசிபி செய்யறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதாவது பாதி அளவு மஞ்சளும் பாதி அளவு கேரட்டும் நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். மஞ்சளும் கேரட்டும் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சம்டைம்ஸ் அது கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பாதி அளவு கேரட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இதோட நம்ம தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதோட நம்ம பெருங்காய பொடி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம மிளகுலாம் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்க்கும்போது பார்த்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி குக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த அந்த வெந்தயம், மிளகு, கடுகு பொடியும் இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு நம்ம இறக்கிக்கலாம். ஸோ பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா வந்து நேச்சுரலான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்குலாம் வந்து பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 3 or 4 months வரைக்கும் கூட அப்படியே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மஞ்சளில் கூட ஊறுகாய் செய்யலாமா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நம்ம எடுத்த கேரட்க்கும் மஞ்சளுக்கும் சேர்த்த மசாலாலாம் கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் வெந்தயம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டிங்கன்னா கசப்பாயிடும். ஸோ அதனால் கரெக்டான அளவு சேர்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம செய்யக்கூடிய ரெசிபி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மஞ்சள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்து நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 or 3 minutes நல்லா நீங்கள் ரோஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். ஸ்டவ் மட்டும் ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸ்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இதை நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இம்யூனிட்டி பவரை அதிகரிக்கும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் தாராளமாக இதை கொடுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் பால் வச்சுருக்கோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மஞ்சளை ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் இதில் சேர்த்திங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் பால் கலந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதுவும் நமக்கு நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய இந்த பச்சை மஞ்சளை இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் நீங்கள் பாலோட ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்து கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இந்த கோல்டு காஃப் பிரச்சனைகள்லாம் வராது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள், நல்லா அந்த மஞ்சள் கலர் நல்லா இறங்கி இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் அதே பேன் வச்சுக்கலாம். அதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தேங்காய் எண்ணெய் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆலிவ் ஆயில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆலிவ் ஆயில் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். ஸோ இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், வேணாம்னா நீங்கள் வெறும் கோகோனட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆலிவ் ஆயில் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதோட நம்ம அந்த துருவி வச்சுருந்த மஞ்சளும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி 2 ரெசிபி செஞ்சு மீதி இருக்கக்கூடிய மஞ்சளை நம்ம இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதோட நம்ம துருவி வச்ச கேரட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாகவும் வேணாம், லோவாகவும் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கேரட்டையும் துருவி வச்சுருந்த கேரட்டையும் இதில் சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் எந்த அளவுக்கு சேர்த்துமோ அதே அளவுக்கு நம்ம கேரட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா இது ஒரு 10 or 15 minutes, 10 minutes கொதிச்சா கூட போதும். நல்லா அந்த எசன்ஸ்லாம் இறங்கணும். ஸோ இதோட வந்து இந்த அளவுக்கு நம்ம ஒரு 3 விட்டமின் இ கேப்சூலும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம அந்த மஞ்சளோட எசன்ஸ் நல்லா இறங்கியிருக்கு, அந்த கேரட்டோட கலர் எசன்ஸும் நல்லா இறங்கியிருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும். ஸோ இதோட நம்ம 3 விட்டமின் இ கேப்சூலும் ஆட் பண்ணுறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு கலரு. ஸோ ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அப்போ தான் ஃபுல்லாக அந்த எசன்ஸ் நல்லா இறங்கும். ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறது ஒரு நேச்சுரலான ஆயில் மசாஜர் தான். ஸோ இந்த ஆயில் மசாஜரை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சில பேருக்குலாம் வந்து கண்ணுக்கு கீழே கருவளையம், டார்க் சர்க்கிள்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து ரிமூவ் ஆகும். ஸோ இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி ஆற வச்சு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபில்டர் பண்ணி அந்த கலர் பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கே நல்லா தெரியுது. நல்லா வந்து ஒரு அந்த மஞ்சள் நல்லா இறங்கியிருக்கு, அந்த கேரட்டோட எசன்ஸும் நல்லா இறங்கியிருக்கு. ஸோ இப்போ இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஒரு 1 இயர் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நார்மலாக கிடைக்கக்கூடிய மஞ்சளில் கூட இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாமா அப்படின்னு கூட ஸோ நீங்கள் கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நார்மலாக கிடைக்கக்கூடிய மஞ்சள் பார்த்தீங்கன்னா அது வேக வச்சு காய வச்சு பதப்படுத்தப்பட்டு தான் நமக்கு கிடைக்குது. ஸோ நம்ம காய வச்சு ப்ரிப்பேர் பண்ண அந்த மஞ்சளை செய்யறதை விட இந்த பச்சை மஞ்சளை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வந்து எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம கொஞ்சமாக அந்த ஆயில் எடுத்து உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சர்க்கிள் டர்னில் நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ரெகுலராக நீங்கள் மார்னிங் அண்ட் நைட்டும் இதை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருவளையம் மறையும், உங்கள் கலர் நல்லா பிரைட் ஆகும். ஸோ நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அடுத்ததாக இருக்கக்கூடிய அந்த மஞ்சளோட வேர் பகுதியை மட்டும் எடுத்திருக்கோம், அதையும் நம்ம வீணாக்க போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மண் இருந்துச்சுன்னா நீங்கள் அதாவது தொட்டியில் கூட இந்த மாதிரி நடலாம். நம்ம இப்போ கொஞ்சமாக வந்து பள்ளம் தோண்டி நட்டு வைக்கிறோம் பாருங்கள். இதுவும் நல்லா வந்து தளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம இருக்கக்கூடிய மஞ்சளை நம்ம எதையுமே வேஸ்ட் பண்ண போகிறதே இல்லை. நீங்கள் பாருங்கள், நான் அது வளர்ந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஸோ நல்லா வளர ஆரம்பிச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம செய்ய போகிறது அந்த மஞ்சளோட தோலை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி ரெடி பண்ணுறோம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அந்த தோலை, நம்ம மஞ்சள் சீவனா அந்த தோலையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு அதோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கியிருக்கு பாருங்கள். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மஞ்சள் மட்டும் இல்லை, அந்த மஞ்சளோட தோல்லேருந்து எவ்வளோ அந்த மஞ்சள் இறங்கியிருக்கு பாருங்கள். ஸோ நம்ம மஞ்சளோட தோலை கூட வீணாக்க போகிறதில்ல. இதை நம்ம ஆற வச்சு ஒரு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. ஸோ நம்ம அந்த ஃபேஸ் மசாஜர் ஆயில் செஞ்சோம், அது நீங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது மஞ்சள் ஆகுமா அப்படின்ற டவுட்லாம் உங்களுக்கு வேணாம். ஏன்னா நம்ம அதில் கேரட்லாம் சேர்த்துருக்கிறதுனால அதுவும் நேச்சுரலான மஞ்சள் அந்த அளவுக்கு வந்து கையில் அந்த அளவுக்கு ஒட்டாது, லைட்டாக தான் பிடிக்கும். நம்ம கேரட்டும் சேர்த்துருக்கிறதுனால மஞ்சளாலாம் ஆகாது. ஸோ நம்ம இப்போ செஞ்ச இந்த லிக்விடையும் வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்பில், உங்கள் பாத்ரூமில், இல்லை நீங்கள் செடிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடும்போது அந்த நிறைய செடிகளில் பார்த்திங்கன்னா பூச்சி வரும். ஸோ அதனால் வர பூச்சியும் வராது. ஸோ மஞ்சள் நேச்சுரலாகவே ஒரு கிருமி நாசினி. ஸோ இந்த மாதிரி செடிகளில் பூச்சி இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அந்த பூச்சிகள்லாம் வராது. வீடு ஃபுல்லாகவும் நம்ம மஞ்சள் தண்ணி தெளிக்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ஸ் கிடைக்கும். ஸோ நார்மலாகவே நம்ம வீடுகளில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து மஞ்சள் தண்ணி தெளிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மஞ்சள் லிக்விடை நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ப்ரிப்பேர் பண்ணி கூட ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ நம்ம வீடு தொடச்சதுக்கப்புறம் ஃப்ரைடே டியூஸ்டே கூட நீங்கள் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடலாம். பாத்ரூமில் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த கரப்பான் பூச்சி பல்லி தொந்தரவுகள்லாம் இருக்காது. நேச்சுரலாகவே நமக்கு மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸும் பிடிச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இன்றைக்கி பொங்கலுக்கு வாங்கின மஞ்சளை வச்சு சூப்பரான ரெசிபியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது, எந்த மாதிரியான ரிசல்ட் கிடச்சிது அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.